சார், ஒவ்வொரு காலத்திலையும் ஒரு விஷயத்துல கேள்வி இருக்கணும். சரி, நான் சீரியஸாவே இருக்கிறேங்கிறதுக்காக விளையாட்டா சொல்றேன். ஒரு பையன் அப்பாட்ட கேட்கிறான், அப்பா, பிரகலாதன் இரண்ய கசிப்பு அப்பா, அவன் இரணியனே நமக அப்படின்னு சொல்ல சொல்றாரு அப்பா. பிரகலாதன் மாட்டேன்ட்டான். நான் இரணியனே நமகன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னா. நல்ல கவனிங்க, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே அப்பாவை எதிர்த்து பேசியிருக்கான். அப்பாவை எதிர்த்து பேசியிருக்கான். அவனுக்கு பிரமாதமான இடம் ரிலிஜன்ல கொடுத்துருக்குறோம். பெருமாளை தூக்கி மடியில வச்சிருக்கிறாருன்னு கதை எழுதி வச்சிருக்கிறோம். அப்பனை எதிர்த்து பேசின ஒருத்தன் ரோல் மாடல் உலகத்துக்கு அப்படின்னு யாரை வச்சிருக்கிறோம்? பிரகலாதனை வச்சிருக்கிறோம். ராமாயண கதை சொல்ற போது எப்படி சொல்வோம்? தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, காட்டுக்கு போன்னு சொன்னா காட்டுக்கு போவேன், வீட்டுக்கு போன்னு சொன்னா வீட்டுக்கு போவேன், ஆட்சியை ஏத்துக்கனா ஏத்துக்குவேன், வேண்டான்னு சொன்னா வேண்டான்னு இருப்பேன் அப்படின்னு அப்பா வார்த்தையை அப்படியே மதிச்சாரு எங்க ராமன் அப்படின்னு அவரையும் நாங்க பெருமையா சொல்றோம். ராமாயணத்துல அப்படி இருக்கு அப்படின்னு. இத பையன் அப்பாட்ட கேட்டான். அப்பாவை பிரகலாதன் மதிக்கல, அவனையும் நீங்க பாராட்டுறீங்க. ராமர் அப்பாவை மதிச்சாரு, அப்பா பேச்ச கேட்டாரு. இப்போ நீ அப்பா, நாங்க உன்னை மதிக்கணுமா மதிக்க கூடாதான்னு கேட்டோம். கொஞ்சம் கிளியரா சொல்லுப்பா, பிரகலாதன் மாதிரி உன்னை எதிர்க்கணுமா, இல்லாட்டி நாங்க ராமர் மாதிரி உன்னை அக்செப்ட் பண்ணணுமா? அவங்க அப்பா சொன்னாரு, காலம் மாறி போச்சுடா கண்ணு, நீ நானுமே அம்மா பேச்சை மதிக்கிறதா ரொம்ப நல்லது. இப்ப பிரகலாதன் மாடலும் ரொம்ப சிரமம், ராமர் மாடலும் ரொம்ப, நம்ம காலத்துக்கு ஏத்த மாதிரி ரெண்டு பேரும் அம்மாவை அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம்னு வச்சுக்கோ, வீட்டுல ப்ராப்ளமே இல்லாம இருக்கும்டா கண்ணான். இது ஒரு ஹியூமர் தான், ஆனா யோசிக்க வேண்டியிருக்கு. அந்த முதல் பகுதி சாதாரண கேள்வி இல்லை. என்டையர்லி அவங்க அப்பா சொல்ற விஷயத்தை எதிர்த்து நின்னா பிரகலாதன். அப்ப அப்பாவை எதிர்க்கவே கூடாது, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னா எதிர்த்து நின்னவன் ஹீரோ ஆயிட்டானே இந்த நாட்டுல பிரகலாதன், இல்லையா? சோ ஒரு ஒரு விஷயத்தை படிக்கிற போது எனக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்காக மன்னிச்சுங்க, மொக்கத்தனமா உள்ள வாங்குறாங்க. என்ன மொக்கத்தனமா? அப்பா பேச்ச கேட்கணுமா கேட்க கூடாது? அப்படி கிடையாது. அப்ப அப்பனா இருந்து சொன்னது நல்லதா இருந்தா கேட்கணுமே ஒழிய, அப்ப அப்பனா இல்லாம சொன்னது தப்பா இருந்தா கேட்க வேண்டியது இல்லை. இப்படி என்னைக்கு ஜனங்க விளங்கிக்க போறாங்க? ஒரு புஸ்தகத்துல சொல்லிட்டதாலேயே அது உண்மை அப்படி அவசியம் கிடையாது. அந்த புஸ்தகத்துல நல்லது நிறைய சொல்லியிருக்கிறாங்க, அங்கங்க ரெண்டு அண்ட புழுகு ஆகாச புழுகு சேர்த்து சேர்த்து விட்டுருக்குறாங்க. எது புழுகு எது உண்மை பிரித்து காணணும். கேட்டல், தெளிதல். ஒரு விஷயத்தை நம்ம தெளியணும். சிந்தித்தல், கேட்டல், சிந்தித்தல், ஒரு சிந்திக்கணும், தெளிதல், அப்புறமா உன்னை அக்செப்ட் பண்ணணும். நிட்டை கூடுதல், நிட்டை கூடுதல்னா அதை ஏத்துக்கிறது, பின்பற்ற தொடங்குறது, நிஷ்டை கூடுதல். அப்படித்தானே ஒரு புத்தகத்தை படிக்கணும். ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு உண்மைகளை நாம் அப்படி புரிந்து கொள்வதற்கு பழக வேண்டும்.
இந்த உணர்வோடு ஒரு ஒரு நூலை எடுத்து படிக்கிற போது சில உண்மைகளை நாம தேடணும். ஆனா ஒண்ணு மட்டும் மாறாது, உலகம் உள்ள வரையில அன்பு, இரக்கம், கருணை, ஆஹ் பிறருக்கு ஆஹ் பிறரிடத்துல மதிப்பு காட்டுதல், இது போன்ற பண்பு நலன்கள் எத்தனை நூற்றாண்டானாலும் மாறவே மாறாது.